வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து அவகோடா. அவகோடா வந்து பெரிய பிளான்ட் என்ன இருக்குங்களா? பெரிய பிளான்ட்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு மேலே உள்ளது. பிளான்டேஷன் பண்ணுறோம். பிளான்டேஷன் பண்ண இந்த கவர் சைஸ் வந்து 25 சைஸ் கவரு, ரொம்ப பெருசு. எப்போவுமே இந்த பிளான்டேஷன் பண்ணும்போது மேலே வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துடுங்க. எப்போவுமே ஈரம் இல்லாமல் பார்த்துடுங்க. அப்போ தான் அந்த வேர்லாம் கட் ஆகாமல் இருக்கும். பெரிய பெரிய கவர்கள் உள்ளது. இது வந்து 25 சைஸ் கவரு. மரம் கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே உள்ளது. இது வந்து 1 இயரில் உங்களுக்கு ஃப்ரூட் வந்துடும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? நம்மகிட்ட உள்ள அவகோடா எல்லாமே 10 அடி 12 அடி அப்படி தான் ஹைட் இருக்கும். உடனே காய்க்கிறது தான். 1 இயருக்குள்ளே உங்களுக்கு காய் போட்டுரும். அப்படி உள்ள பெரிய பிளான்டேஷன். பொதுவாக அவகோடா வந்து 6 to 7 வருஷம்தான் காய் போடும். இனி எப்படி இதை பிளான்டேஷன் பண்ணணும்னு இதை பார்த்துடுங்க. இப்போவுமே நான் வந்து இப்போது நம்ம நர்சரிக்காக வேண்டி பிளான்டேஷன் பண்ணுவோம். ஸோ வந்து இருக்கிறதுலே ஹெல்த் இல்லாத பிளான்ட்டை தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் இது வந்து இனி நமக்கு 1 இயரில் இதுலேருந்து நான் ஃப்ரூட்டோடையோ வீடியோ போடுவேன். இது இப்படி தான் பிளான்டேஷன் பண்ணணும். குழி நல்லா பெருசாக எடுக்கணும். எல்லாமே இயற்கை உரம் தான். செம்மண் போட்டுடுங்க கீழே. பார்த்தீங்களா அந்த இள வேர்கள்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அதுவும் இந்த ஆடி மாதம், அதுவும் நல்ல அந்த மழை டைமெல்லாம் நம்ம வைக்கும்போது அப்படியே அழகாக 100க்கு 100% அப்படியே அழகாக நமக்கு வளர்ந்து வந்துடும். பார்த்துடுங்க, தரையில் நட்டோட நட்ட பிறகுமே இது வந்து ஒரு 10 அடி ஹைட் இருக்கும்.
गाड़ी को लाना गाड़ी।
ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய அவகோடா பிளான்ட், அதாவது பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். இந்த அவகோடா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டெல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.